சுங்கை ரோடு பழைய பொருள் சந்தை. சிறந்த விலையில் பொருள்களை வாங்க ஒரு காலத்தில் மக்கள் திரண்ட இடம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பதுகளில் தொடங்கப்பட்ட சந்தை சிறிய அளவில் செயல்பட்டது. விற்கப்பட்ட பல பொருள்கள் சட்டவிரோதமான முறையில் பெறப்பட்டன. அதன் காரணமாக அது திருடர் சந்தை என பெயர் பெற்றது. சாலையோரத்தில் பாயை விரித்து பொருள்கள் விற்கப்பட்டன. வாடிக்கையாளர்கள் பலர் பேரம் பேசி வாங்கிச் சென்றனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதுகளிலும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதுகளிலும் சுங்கை ரோடு சந்தை மலேசியர்களிடையே பிரபலமடைய தொடங்கியது. மலிவான விலை அதற்கு முக்கிய காரணம். ஈராயிரத்து பதினொன்றில் ஜாலான் பசார் ரயில் நிலையம் திறக்கப்பட்ட போது சந்தையின் அளவு பாதியானது. ஈராயிரத்து பதினேழில் வீடமைப்பு வளர்ச்சிக்காக அது மூடப்பட்டது. அங்கிருந்த சில வியாபாரிகள் புதிய இடங்களை தேடிச் சென்றனர். அவற்றுள் ஒன்று Woodlands Recreation Centre. வார இறுதி நாள்களில் செயல்படும் சந்தையில் சுமார் இருபது கடைகள் உள்ளன. வாடகையை பற்றி கேட்டபோது வியாபாரிகள் பதில் சொல்ல மறுத்தனர். மக்கள் மீண்டும் வருகிறார்களா? வியாபாரிகளின் நிலை என்ன?
The Carousell, right? They will come out and say, "Oh, this is a fake, cannot sell." This one not real. No, not that. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே போகிறது வந்து மார்க்கெட்னு இல்லை. எனக்கு வந்து நான் சொல்வது ஹண்டிங். ஏன்னா நீங்கள் அங்கே போய் ஹண்ட் என்ன இருக்குன்னே தெரியாது, என்ன வரும் என்ன வராது அப்படின்னு தெரியாது. நீங்கள் போவீங்க, நிச்சயமாக இருக்கும். இதெல்லாம் கீழே வச்சுருப்பாங்க, அவ்வளோ சூடு அடிக்கும், அப்படி இருக்கும். போனோடனே one hour you can take time last time. இப்போ அது பத்து நிமிஷம் என்ன ரெடி, அதுக்கு மேலே ஒன்றுமே இல்லை. அங்கே நான் மோஸ்ட்லி அங்கே போகிறது என்னோடய கொலெக்ஷனுக்காக, சில பழைய ஜாமான்க, ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு. நம்ம கா அந்த காலத்தில் நான் சின்ன என் சின்ன பிள்ளையில பார்த்தது, பழசு பார்க்காதது ஒன்று புதுசாக இருந்துச்சுன்னா அதை வாங்குவேன்.
Uh, my item this one is I keep more than twenty year lah. So I now New Year already, so I not use this. So I just house clean, then pass to him to sell lah.
Different a lot lah. People know that Sungei Road ah, sure people know. Here at Woodlands, ah, I don't think uh, all people know. All here retire old already. Ah. Try try our best lah.
Uh, can cover the the rental lah, but no earn anything lah, no. The one one day one day go coming like that. Yeah.
Even a lot of things பார்த்தீங்கன்னா, a lot of things is not belong பழசு. ஸோ அது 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 பார்க்கும்போது உங்களுக்கு பழைய ஞாபகம் வரும். பழைய ஜாமான் இருக்கிறது, மற்றது அந்த சந்தோஷத்தை பார்க்குறது தானே.
சுங்காய் ரோட்டை போல இங்கு விற்பனை இல்லை என்றாலும் பழைய நினைவுகளை தேடி இன்னும் சிலர் இங்கு வருகின்றனர். சிலர் அவர்களுடைய பழைய பொருட்களை விற்க வருகின்றனர். முடிந்தவரை விற்றால் போதும். இதுவே இங்கிருக்கும் வியாபாரிகளின் இன்றைய நிலை. ஆனால் எவ்வளவு காலம் இது செயல்படும்? கேள்விக்குறியே.